எதை இழந்திருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அது திரும்பி வரப்போறது என்னன்னா இல்லை.
இல்லை.
இழந்தது இழந்ததே.
இழந்ததே.
அது நீங்கள் இழந்த மரியாதையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இழந்த பணமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இழந்த ஒரு ஊழியமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, லாஸ்ட் is lost.
Lost.
அதை இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது.
முடியாது.
அதான் சொல்லுவாங்க, ஆண்டவர் நம்முடைய பின்னாடி திரும்பி பார்த்து நம்ம கடந்த காலத்தில் போய் ஒரு நல்ல திரும்ப ஒரு தொடக்கத்தை கொடுக்கிறவர் இல்லையா. அதுபோல நம்ம எதிர்காலத்துக்குள்ளே கடந்து போய் நமக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கிற ஆண்டவரா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே இப்படி ஆயிப்போச்சு, நல்லா போயிட்டு இருந்துச்சு, சடுதியில் வந்த துன்பம், அடித்த சூறாவளி என் குடும்பத்தையே நாசம் பண்ணிருச்சு ஆண்டவரே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் என்ன பண்ணுறதுன்னு என்னன்னா தெரியல ஆண்டவரே.
தெரியல ஆண்டவரே.
அதனால தயவு செஞ்சு என் கடந்த காலத்துக்குள்ளே போய் பிசாசு எந்த இடத்துல கை வச்சானோ அந்த ஆரம்பத்தை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி மறுபடியும் எனக்கு ஒரு
புதிய துவக்கம் கொடுங்க ஆண்டவர்.
ஒரு புதிய தொடக்கத்தை என்னன்னா தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அப்படி நம்ம பேக்வேர்டில் போய் ஆண்டவர் கடந்த காலத்துக்குள்ளே போய் காரியத்தை சரி செய்கிற தேவன் இல்லை. அவர் சொல்றார், இனிமேல் நான் தான் உனக்கு எதிர்காலம்.
ஆமென்.
உன் எதிர்காலத்துக்குள்ளே போய் உனக்கு ஒரு நல்ல முடிவை, மகிமையான ஒரு முடிவை கொடுக்க நான் உண்மை உள்ளவர்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடந்த காலத்தை வேணா சத்துரு கை வச்சிருக்கலாம், ஆனால் என் எதிர்காலத்தை கை வைக்க முடியாது. ஏன்னா என்னுடைய எதிர்காலமே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
எதிர்காலமே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர்.
ஆமென்.
ஆமென் சொல்ல.
ஆமென். ஹல்லேலூயா.
அதனால நோ நீட் டு வரி.
ஒரு ஒரு நிகழ விடாதே.
அவர் கரத்தின் கிரியைகளை கைவிட தெரியாதவர்.
எஸ்.